வணக்கம். எழுத்தாளர் ஜெயகாந்தனை பற்றி எழுத்தாளர் கௌதமன் அவர்கள் அவரோடு பயணம் செய்த 20 வருட கால அனுபவங்களை ஜே கே சார் அப்படின்னு ஒரு புத்தகமா போட்டிருக்காரு. அந்த புத்தகத்துல ஜெயகாந்தன் அவர்கள் அவருடைய மணிவிழாவில் ஆற்றிய உரையை ஒரு சின்ன தொகுதியா போட்டிருக்காங்க. அதை அப்படியே வாசிக்கிறேன். தொடங்கலாமா? தலைவர் அவர்களே, நண்பர்களே, தோழர்களே, காலையிலிருந்து என் மீது பொழிந்த அன்பு எனக்கு புரிகிறது. இவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறீர்களா என்பது எனக்கு வியப்பு தருகிறது. இலக்கியத்தில் ஜெயகாந்தன், தேசியத்தில் ஜெயகாந்தன் என்றெல்லாம் என்னை பிரித்து பிரித்து நீங்கள் பேசுகிற போது ஒன்றையுமே நீங்கள் புதிதாக சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. நான் சொன்னதையே எனக்கு திருப்பிச் சொல்லுகிறீர்கள் என்று தெரிகிறது. என்னை நேசிக்கிற நண்பர்களின் தொகை இந்த ஹாலுக்குள் அடங்காது. ஒரு பாடல் உண்டு, வானம் புகழ்க்கு எல்லை, வாழ்த்துவோர் நாவு எல்லை. அது உங்களுடைய நாவன்மை. உங்களுடைய மனத்திலே என்னை போல் ஏற்று தவிக்கிற வாழ்க்கையின் முட்கள் குத்திய ரணங்கள் என் மீது உங்களை அன்பு கொள்ள வைக்கின்றன என்று எனக்கு புரிகிறது. என்னுடைய கதையெல்லாம் ரசிப்பதற்கு ஒரு பக்குவம் வேண்டும். எல்லோரும் எழுதியதெல்லாம் எழுத்துதான்னு தெரிகிறதே, எல்லாரும் படிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு வயதிலும் அதை திரும்ப திரும்ப படிக்கிற போது அது உங்கள் வயதிற்கேற்ப ஒவ்வொரு விதமாக உங்களோடு பேசுவதை நீங்கள் உணர்வீர்கள். இது எப்படி உனக்கு வந்தது என்று கேட்கிறீர்களா? அப்படி நான் பலவற்றை படித்திருக்கிறேன். எனக்கு படிக்காதவன் என்று பெயர். ஏனென்றால் நீங்கள் படித்ததையெல்லாம் நான் படிப்பதில்லை. இன்றைக்கும் கூட கதைகளை படிப்பதை விடவும் மனிதர்களை படிப்பதிலேயே ஒரு எழுத்தாளன் வல்லவனாக இருக்க வேண்டும். நான் எழுத ஆரம்பிக்கிற போது எனக்கு 15 வயது. ஆனால் இப்போது எனக்கு என்ன பக்குவம் உண்டோ இந்த பக்குவம் அப்போதே உண்டு. அந்த விஷயத்திலே நான் வளர்ச்சி அடையவே இல்லை. அந்த வயதிலே என்னென்ன நான் கருக்கொண்டேனோ, அந்த வயதிலே நான் என்னென்ன சேகரித்து வைத்தேனோ அதை எழுதி தீர்ப்பதற்கு எனக்கு இன்னும் ஒரு ஆயுள் வேண்டும். கதை எழுத வேண்டும் என்று உட்கார்ந்து நான் யோசித்ததே இல்லை. என்னை சுற்றி கதைகள் சூழ்ந்து நின்று கொண்டு எழுது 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 என்று என்னை பிடித்து ஆட்டும். சொல்லு சொல்லு என்று துடிக்கிறது என் மனக்குரலி என்று குற்றால குறவஞ்சியிலே குறி சொல்லுபவளுக்கு ஒரு சன்னதம் வருமே, அது வரும். அது ஏன் வந்தது, ஏன் போயிற்று என்று என்னை கேட்டீர்கள் என்றால் எனக்கு என்ன தெரியும்? அது வரும், போகும். எனக்கு வணங்குவதென்றால் யாரை வணங்குவது என்று தெரியவில்லை. அதனால் தான் நிமிர்ந்து விடுவது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் இருக்கிறதே, அதை பூராவும் படித்தவர்களுக்கு தமிழரின் விந்து சாரம் புரியும். என்னை நான் ஏன் மதிக்கிறேன்? எனக்குள் கடவுள் இருப்பதால் உங்களுக்குள் இல்லையா என்ன? இல்லை என்று நினைக்கிறீர்கள், அதனால் மதிப்பதில்லை. அதன் பிறகு உங்களுக்குள் பிசாசம் இருக்கிறது. கடவுள் இருந்தால் பிசாசு இராது. இல்லாத இடத்தில் பிசாசு வந்து குடிபுகுந்து கொள்ளும். ஆறாலும் என்னை அமட்ட ஒண்ணாது சீரார் பிரான் வந்து என் சிந்தை புகுந்தனன். அதுதானே. நாங்கள் ஏன் யாரையும் மதிப்பதில்லை?
யாரை மதிப்பது? பெரியாரை உலத்தலும் இலமே. அந்த பாடலில் கடைசி வரி யாதும் ஊரே யாவரும் கேளிர். பாடலில் கடைசி வரி பெரியாரை உவத்தலும் இலமே. பெரியார்கள் உண்டு, அதனால என்ன? அவங்க கிட்ட போய் காலில் விழுந்துடணுமா என்ன? சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே. இது பண்பு, தனி மனித பண்பு, மானுட பண்பு. தன்னை உணர்ந்தவர்களுக்கு, தன்னை மதிப்பவர்களுக்கு தன் தேசத்தை மதிக்க முடியும், தன் பெற்றோரை மதிக்க முடியும், தன் சந்ததியை மதிக்க முடியும், தன் சரித்திரத்தை மதிக்க முடியும். தன் மீதே மதிப்பில்லை என்றால் சுயமரியாதை என்று சொல்லியா புரிய வைக்க முடியும்? அஞ்சி அஞ்சி சாவார், நெஞ்சு பொறுக்கதில்லையே. அடே, ஹிந்தியை எதிர்ப்பவர்கள் எதிர்க்கட்டும், உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் வேலை என்ன? இந்தியாவின் எல்லா மொழிகளையும் காப்பாற்ற வேண்டியதல்லவா? நீங்கள் காங்கிரஸ்காரனா இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஒரு தேசபக்தனாக இருங்கள். இந்தி பிரச்சார சபா என்று ஒன்று இருக்கிற போது இருக்கிறது. மகாத்மா காந்தியினால் தொடக்கி வைக்கப்பட்டது அது. அதன் வேலை என்ன? அது என்ன செய்யணும்? அதில் என்ன எழுதியிருக்கு? ஹிந்தி பிரச்சார சபா, ஹிந்தியை பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏதோ சாராய கடைக்கெல்லாம் தைரியமா போறான், ஹிந்தி படிக்கிறதுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறான்யா. மக்கள் படிக்கிறார்கள், அவர்கள் இந்த அரசியல்வாதிகளுக்கு அஞ்சி அஞ்சி படிக்கிறார்கள். எனவே இதுதான் விஷயம், இது ஒன்றுதான் விஷயம். மொழி விஷயத்தில் நீங்கள் அவர்களிடம் முழங்காலிட்டு பணிந்ததனால் அதுதானே. கோதுமை என்றொரு தானியம் இருக்கிறது. அது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு 40 வருஷங்களுக்கு முன்ன தெரியாது. தஞ்சாவூர் பக்க மக்களுக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட தெரியாது. டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்காக சம்பா கோதுமைன்னு ஒண்ணு வாங்கி வேக வச்சு காய வச்சு ரவையாக்கி வீட்டுல இருக்கிற கிழவங்க யாராவது சாப்பிடும்போது அதுல கொஞ்சம் வாயில வச்சதும் தூன்னு துப்பிடுவேன். அது சுட்டு வேற வைப்பாங்க. ஐயோயோ, தோசைனா அது எவ்வளவு மெல்லிசா இருக்கும், அடைனா அது கொஞ்சம் கடினமா இருந்தாலும் அது எப்படி ருசியா இருக்கும். கோதுமை பாட்டா செருப்பை கட் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். அதை கடிச்ச உடனே அழுவேன். நான் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பலருக்கும் அதான் கதி. ஏனென்றால் கோதுமை சாப்பிட்டு பழக்கம் இல்லை. இன்னைக்கு கோதுமையில என்னென்ன விவகாரம்! இன்று நமது உணவில அது பெரும்பகுதியாகவும் நாம் எல்லோரும் அதை ஏற்று விரும்பி சாப்பிடுகிற தானியமாகவும் இன்றைக்கு நமக்கு பழக்கமாகிவிட்டது. கோதுமை புகுத்தப்பட்டது. அரிசி என்ன ஒழிந்தா போய்விட்டது? ஜனங்களிடம் போய் பேசுங்கள், அவர்களுக்கு புரிகிற பாஷையில் பேசுங்கள். அவர்களுக்கு வெறியெல்லாம் கிடையாது. வெறியெல்லாம் சும்மா வராது. சில்லறை கொடுத்தாதான் வெறி வரும். இவன் எல்லாருக்கும் சில்லறை கொடுக்க முடியாது. கொஞ்சம் பேருக்கு சில்லறை கொடுத்து தெருவுல ஆட விட்டு அதை பார்த்து எல்லாரும் மிரண்டு தமிழுக்கு என்னமோ ஆபத்தான், உனக்கு தமிழ் உணர்ச்சி இருக்கிறதா? தமிழ் உணர்ச்சி தான் இருக்கும். எரும மாட்டுக்கு எரும மாட்டு உணர்ச்சி இருப்பது எவ்வளவு இயல்போ அவ்வளவு இயல்பல்லவா தமிழனுக்கு தமிழ் உணர்ச்சி இருப்பது. வேறு உணர்ச்சியைத்தான் நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். இந்திய உணர்ச்சியை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
தமிழனுக்கு தமிழ் உணர்ச்சியும், வங்காளிக்கு வங்காளி உணர்ச்சியும், மலையாளிக்கு மலையாளி உணர்ச்சியும், இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய உணர்ச்சியும், கம்யூனிஸ்டுகளுக்கு கம்யூனிஸ்ட் உணர்ச்சியும் இருப்பது இயல்பு. இவர்கள் எல்லாருக்கும் என்னடா இடிக்குதுன்னா எவனுக்கும் இந்திய உணர்ச்சி இல்லை. இவை அனைத்தும் சேர்ந்தால்தான் இந்தியா. ரஷ்யா மாதிரி நம்ம நாடும் ஆகிவிடுமோ? ஏன்பா சும்மா சும்மா பயப்படுறீங்க? அஞ்சி அஞ்சி சாகிறதுல இதுவும் ஒண்ணு. ரஷ்யா ஏன் அப்படியாச்சு? ரஷ்யா என்றொரு தேசம், அதை சுற்றிலும் நிறைய தேசங்கள். அந்த தேசங்களை எல்லாம் அது காலனிகளாக்கி ஜார் காலத்திலிருந்து ஆண்டது. கம்யூனிஸ்ட் ஆட்சியிலும் அவற்றுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. வேறு பெயர் கிடைத்தது, குடியரசு என்று. ஆகவே ரஷ்யா என்ற ஒரு தேசம் பிற குடியரசுகளின் மீது வைத்திருந்த ஆட்சி முறை அது. இங்கு இந்தியா என்ற ஒரு தேசம் நம் மீது ஆட்சி செலுத்துகிறதா? நாமெல்லாம் சேர்ந்திருப்பதனால், நாம் பிரிய முடியாமல் சேர்ந்திருப்பதனால், பிரிவினை என்பது வெறும் பைத்தியக்கார துர்க்கனவு என்கின்ற ஒரு யதார்த்தத்திலே நாம் வாழ்வதனால் இந்தியா என்கின்ற ஒன்று நாம் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி இருக்கிறது. அது அடிமையாய் இருக்கிறது. அது கண்மூடி கிடக்கிறது, அது சோம்பி கிடக்கிறது, அது துரோகம் இழைக்கப்பட்டு கிடக்கிறது, அது வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிறது. ஆனால் கிடைக்கிறது அல்லவா? இந்தியா ஒன்றும் போய்விடவில்லை. இந்திய உணர்வு அது வெறும் அரசியல் உணர்வு மட்டுமன்று, தேசிய உணர்வு என்பது எனக்கு எப்படி வருகிறது? பாரதியார் என்கிற மகாகவி, அது இலக்கியம், இதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் பாரதியார் கவிதை தெரியும். மனப்பாடம் எப்படி 4000 திவ்ய பிரபந்தம் நமக்கு தெரியுமோ, எப்படி தேவாரம் திருப்புகள்லாம் நமக்கு தெரியுமோ, அந்த ஆசிரியர்கள் பார்த்தா தெரியும். அது பெரிய மதநூல், அதை படித்தாக வேண்டும் என்றா தெரியும். அது நம் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருப்பதனால், பாரதியார் தமிழோடு கலந்திருந்ததனால், தமிழருக்கு புதுநெறி காட்டியவர் என்பதால் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். பாரத நாடு பார்க்கெல்லாம் திலகம், நீரதன் புதல்வீர், இந்நினைவு அகற்றாதீர். இந்த நினைவை அகற்றாமல் நாம் இருத்தல் வேண்டும். எனவே மும்மொழி திட்டம் என்பது இந்தியாவிலே எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொண்ட திட்டம். அதன்படி இந்தியை மக்கள் வெறுக்கிறார்கள் என்ற மாய பிம்பத்தை என்ன நேரு வாக்குறுதி? நேரு வாக்குறுதினா என்ன? இந்தியை விரும்பி ஏற்கிறவரே விரும்பி ஏற்றுக்கொண்டோம் என்று எல்லோரையும் சொல்ல வையுங்கள். முதலில் விரும்புங்கள், அந்த மொழியை விரும்புங்கள், எல்லா மொழிகளையும் விரும்புங்கள். இது தமிழர் பண்பு, இது இந்தியர் பண்பு என்ற உண்மையை மக்களிடம் சொல்லி, ஒரு மொழியை வெறுப்பீர்களா நீங்கள்? ஒரு மொழியை கண்டு அஞ்சுவீர்களா நீங்கள்? ஒரு மொழியை நீங்கள் கைவிடுவீர்களா? குவிட் இந்தியா என்று பிரிட்டிஷ்காரர்களுக்குத்தான் சொன்னமே ஒழிய குவிட் இங்கிலீஷ் என்று நாங்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டோம். ஏனென்றால் மொழிகளை நேசிப்பவர்கள் நாம். மொழிகளில் மூத்தவன் நமக்கேது அந்த பகை? தீதும் நன்றும் பிறர் தரவாரா? அப்புறம் ஹிந்தி மட்டும் எங்கேருந்து கொண்டாரும்? நமது நன்மைக்கும் நமது தீமைக்கும் நாம் தான் காரணமாக இருக்கிறோம். இது சாதாரண உண்மை. துணிச்சல் என்ன துணிச்சல்? உண்மையை சொல்வதற்கு துணிச்சல் என்ன? இங்கே யாரோ சொன்னார்கள் உண்மை விகாரமானதென்று. இல்லை இல்லை, உண்மையே அழகானது, உண்மையே சௌந்தரியத்தின் உச்சம். உண்மை தவிர வேற எதுவும் அழகல்ல. உண்மையற்றதெல்லாம் அசிங்கம், உண்மையற்றதெல்லாம் ஆபாசம், பொய் கூட அல்ல. உண்மை அற்றதென்கின்ற நிலை இருக்கிறது பாருங்கள். எனவே ஹிந்தி எதிர்ப்போ, மத எதிர்ப்போ, இன எதிர்ப்போ, இது பொய். இது நம் ரத்தத்தில் கிடையாது. இதிலே இருந்து நாம் விடுபட வேண்டும். எல்லோரும் அப்படி நினைக்கிறார்கள் என்கிறார்கள்.
இப்படி எல்லோரும் எல்லோரும் என்று சொல்லி இவர்களுக்கு போய் நல்லாரும் போய், ஆகவே நான் இல்லை என்று சொன்னேன். வேறென்ன செய்ய முடியும்? உலகமே ஒரு பொய்க்கு உட்பட்டாலும் நான் உடன்பட மாட்டேன். இது மாதிரி ஜெயகாந்தன் அவர்களுடைய பல பரிமாணங்களை இந்த புத்தகத்தில் வாசிக்கலாம். கௌதமன் ஐயா அவரோட பயணித்த அனுபவங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா முதல் நாள் பார்த்ததுல இருந்து அவர் கூட ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட என்ன கத்துக்கிட்டாரு, அவர்கிட்ட இருந்த முரண்பாடு என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த புத்தகத்துல அவ்வளவு அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படித்து ஜெயகாந்தன் அப்படிங்கிற அந்த பெரிய அந்த ஞான ஊற்றிட்டிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த மனிதாபிமானம், தேசப்பற்று, சமூகப்பற்று அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கி நம்ம படிக்கலாம். நன்றி.